இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, பெரியோரே, குழந்தைகளே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, புதிய நாளில் புதிய உத்வேகத்தோடு, புதிய எதிர்நோக்கோடு, புதியவை செய்கின்ற அந்த வாஞ்சையோடு இந்த அதிகாலை வேளையிலே இறைவார்த்தையை தியானிக்கின்ற இந்த மக்களை ஆசீர்வதியும். இறைவார்த்தையின் மூலம் தூய ஆவியை தந்து இந்த மக்களை வழிநடத்தும். உம்முடைய அருள்கரம் இந்த நாளில் இவர்களோடு இருக்கட்டும். இவர்கள் செல்லுகின்ற பாதையை நீர் ஆசீர்வதியும். வெளிச்சமாகவும் துணையாகவும் இருந்து காவல் தூதர்களின் துணை கொண்டு இந்த மக்களை பாதுகாத்து வழிநடத்தும். இவர்களுடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஆமேன். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 11ஆம் அதிகாரம் 4, 5, 7 இறைவார்த்தைகள். ஆண்டவர் எலியாவுக்கு கூறிய இறைமொழி: பாகாலுக்கு மண்டியிடாத 7000 பேரை எனக்கென்று விட்டு வைத்துள்ளேன். அதுபோல இக்காலத்திலும் சிலர் எஞ்சியிருக்கின்றனர். இவர்கள் இறை அருளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இறை வார்த்தையை கேட்பதற்காக கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நாம். இறை வார்த்தையை பிறருக்கு பகிர்ந்து கொடுக்க அழைக்கப்பட்டவர்கள் நாம். பாகால் என்ற பொய்யான வேற்று தெய்வத்திற்கு மண்டியிடாமல் உண்மை கடவுளை பற்றி கொண்டு சாட்சியாக விளங்குகின்ற 7000 பேரை கடவுள் அவருடைய பணிக்கென்று விட்டு வைத்துள்ளார். இவர்கள் இறை அருளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். காரணம், கடவுளின் தனிப்பட்ட விருப்பாக இவர்கள் இருக்கின்றவர்கள். இன்று இறைவார்த்தை பணி செய்ய, அதுவும் இக்காலகட்டத்தில் அவருடைய நற்செய்தி பணிக்காக நம்மை தேர்ந்தெடுத்து வைத்துள்ளார். தேர்வு கடவுளிடமிருந்து வருகிறது. காரணம், கடவுளின் அன்பு நம்மேல் பொழியப்பட்டுள்ளது. அவர் நம்மேல் கரிசனை கொண்டுள்ளார். அதனால் தான் நம்மை அவர் அழைத்திருக்கிறார். இந்த இறைவார்த்தையை அதிக மக்கள் கேட்க வேண்டும் என்கிற உள ஆவலை கடவுள் உங்களுக்கு தந்து உங்களை பராமரிக்கின்றார். அடுத்த இறைவார்த்தை, அப்படியானால் தாங்கள் தேடியதை இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் அடைந்து கொள்ளவில்லை, அவர்களுள் தேர்ந்தெடுக்கப்பட்டோர் சிலரே அடைந்தனர். அன்புமிக்கவர்களே, எகிப்து நாட்டிலிருந்து வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டிற்கு செல்வதற்காக எகிப்திலிருந்து வெளியேறியவர்கள் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 7 லட்சம் பேர்.
அவர்களில் கடவுளுடைய பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வெறும் 7000 பேர் மட்டுமே. ஆக தேடிய இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் இந்த தேர்ந்தெடுப்பை அடைந்து விடவில்லை. அவர்களுள் மிக சிலரே அடைந்தனர். அழைக்கப்படுபவரோ பலர், தேர்ந்தெடுக்கப்படுபவரோ சிலர் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றும் எண்ணம் கொண்டவர்களை கடவுள் தேர்ந்தெடுக்கின்றார். ஆக அதிகமான பேர் ஆசைப்பட்டிருக்கலாம், முன் வந்திருக்கலாம். ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான் இந்த 7000 பேர். எனவே இவர்களில் தான் கடவுளின் ஆவி அதிகமாக நிரம்பி இருக்கின்றது. அவர்களுள் தான் இறை வார்த்தையை தேர்ந்தெடுப்பதற்கான சக்தி அவர்களுக்கு கிடைக்கின்றது. எனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோடு தான் கடவுள் பேசுகின்றார். அவர்களைத்தான் தன் பணிக்கென அழைத்திருக்கின்றார். என்னை அழைத்தவர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை கைவிடுவதில்லை, நானும் அவருக்கு உகந்தவற்றையே செய்கிறேன் என்று இறைவார்த்தையின் அடிப்படையிலே கடவுளுக்கு உகந்தவற்றை செய்கின்றவர்கள் மட்டும்தான் கடவுளால் அழைக்கப்பட்டு திருநிலைப்படுத்தப்படுகின்றார்கள். அவர்களுடைய வாக்காக, அவர்களுடைய வாயாக செயல்படுகின்றார்கள். இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் நமக்கு கிடைக்க மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.